வணக்கம். நான் உங்கண்ட Karai Rajes Looks. இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்ற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. என்ற அன்பார்ந்த உறவுகள் எல்லாம் நலத்துடன் வாழ இறைவனை பிரார்த்தித்து கொண்டு இருப்போமாக. என்னென்னா எனக்கு கொஞ்சம் பிரச்சனை, இந்த குக்கிங் வீடியோ போட முடியலை. குக்கிங் வீடியோ போட முடியலை என்னென்னா எனக்கு காலில் ஆர்த்ரைட்டிஸ் வந்திருக்கு, ஊசி போட்டிருக்கணும். லாங் டைம் நிற்க முடியாமல் இருக்குது, வேறு வேறு பேட் கண்டிஷனாக இருக்குது. அப்போ நான் வந்து இந்த வீடியோ வந்து கெப் விடக்கூடாதுன்றதுக்காக தான் நான் இப்போ இந்த வீடியோக்களை போட்டு கொண்டு இருக்கிறேன். எனக்கு வந்து பக்தி பாடல்களும் ரொம்ப பிடிக்கும், சோக பாடல்களையும் ரொம்ப பிடிக்கும். நான் பெரிய பாட்டுக்காரி இல்லை, ஒரு டைம் பாஸிங்கும் அது ஒரு என்னென்னா அந்த வருத்தங்கள் வரைக்கும் ஒரு யோசனைகள் வரும், நடைகள் குறைய போதோ அப்படி இப்படி அண்டேக்க நான் என்ன தட்டி எழுப்பி கொண்டிருக்கிறதுக்கு வீட்டில் பாடிக்கொண்டிருப்பேன். ஏனெண்டா நான் அதை ஒரு நிலைக்கு எங்களை மாற்றக்கூடாதுன்றதுக்காக பாடிக்கொண்டிருக்கிறேன். எப்போ வந்து எனக்கு ரெண்டு மகன் மாதிரி இருக்கினம், ஒரு ஆளுக்கு திருமுகன், ஒரு ஆளுக்கு கஜமுகன். லாஸ்ட் டைம் என் ரெண்டாவது மகன் கஜமுகனுக்காக பிள்ளையார்ட்ட பாட்டு படித்தேன் நான். இப்போ இந்த மகன் மூத்தவன் திருமுகனுக்காக முருகன்ட பாட்டு. நான் முருக பக்தர், நான் கந்த சஷ்டி விரதங்கள் பாலும் பழத்தோடும் இருக்கிறேன். நான் முருகனை சரியாக வழிபடுறது கூட. இப்போ இந்த வருத்தம் வந்த பிறகு கூட தேவார திருவாசகங்கள் இருந்து வீட்டில் படிப்பேன். கடவுள்தான் திரும்பவும் என்னை ரீகவர் ஆக்கணும். நான் நல்லா ஸ்போர்ட்ஸ் செய்வேன், ட்ராமா செய்வேன், யோகா செய்வேன். எவ்ரி மார்னிங் நான் 6 ஓ கிளாக்குக்கு பார்க்க போனேன்டா 10 ஓ கிளாக்கு தான் வீட்டை திரும்பேன். ரன்னிங் அண்ட் வாக்கிங் செய்கிறேன் நான். நான் மற்ற லேடிஸ் மாதிரி சாப்பிட்டுட்டுலாம் இருக்க மாட்டேன். நான் என்ன டெவலப் பண்ணி கொண்டு தான் இருக்கிறேன். நான் இந்த வயசுலையுமே எந்த ப்ளே கிரவுண்டில் ஓடினாலும் ஃபஸ்ட் ப்ளேஸ் செகண்ட் ப்ளேஸ்லாம் வந்து நிற்பேன். அதற்கு காரணம் என்னுடைய எக்ஸசைஸ். இப்போ ஒன்றுமே செய்ய முடியலை. கடந்த 7 மாதங்களாக நான் இயலாமல் இருக்கிறேன். நடக்கிறேன் என்றாலும் கொஞ்சம் பேலன்ஸ் குறைவாக இருக்குது. காலுக்கு ஊசி போட்டிருக்கணும். நெக்ஸ்ட் மந்த் இன்னொரு ட்ரீட்மெண்ட் இருக்குது. நான் இந்த யூடியூப்பை தொடங்கினதும் ஏதோ இந்த மாவிக்கப்போ காற்று வந்த கதை மாதிரி நான் ஒன்றை தொடங்கினதும் எனக்கு என்ன பேட் டைமோ தெரியலை, செய்ய முடியாமல் போகுது. ஆனால் அந்த கெப் விடக்கூடாதுன்றதுக்காக நான் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு பக்தி பாடல், முருகன்ட பாடல் ஒன்று படிக்க போகிறேன். பாருங்க எப்படி இருக்கோ தெரியலை, ஆனால் நான் நடுக பக்தி பாட்டு படிக்கிறேன் நான் வீட்டில். வணக்கம்.
கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும், கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும், கந்தனே உனை மறவேன், கந்தனே உனை மறவேன். நீ கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவேன். அற்புதமாகிய அருள் பெரும் சுடரே, அற்புதமாகிய அருள் பெரும் சுடரே, அருள்மறை தேடிடும் கருணையின் கடலே, அருள்மறை தேடிடும் கருணையின் கடலே. கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவேன். நிற்பதும் நடப்பதும் நின் செயலாலே, நிற்பதும் நடப்பதும் நின் செயலாலே, நினைப்பதும் நிகழ்வதும் நின் செயலாலே, நினைப்பதும் நிகழ்வதும் நின் செயலாலே. கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவேன், கந்தனே உனை மறவேன். கற்பதெல்லாம் உந்தன் கனிமொழியாலே, கற்பதெல்லாம் உந்தன் கனிமொழியாலே, காண்பதெல்லாம் உந்தன் கண்விழியாலே, காண்பதெல்லாம் உந்தன் கண்விழியாலே. கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவேன், கந்தனே உனை மறவேன், கந்தனே உனை மறவேன். வணக்கம்.